ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்க பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் தொண்ணூத்தி ரெண்டு பாராயணம். இப்போ நாமளும் பட்டத்திரிகளோட குருவாயூர்ல guruvayoorappan முன்னாடி அந்த பட்டத்திரிகள் மண்டபத்துல அவருக்கு பக்கத்துல உட்காந்து மானசீகமா பட்டத்திரிகள் என்னெல்லாம் சொல்ல வர போறாரு அப்படிங்கிறத நாம கேட்கலாம். இது கர்மம் கலந்த பக்தி, அப்படிப்பட்ட தசகம். பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. இதுல கர்ம யோகத்தை பத்தி சொல்ல போறாரு. குருவாயூரப்பா ஒவ்வொரு செயல்களையும் பற்று இல்லாம பலன்ல விருப்பம் இல்லாம செய்ய வேண்டும்னு வேதம் சொல்லுது. அதனால நான் பலனை எதிர்பார்க்காம வேதம் கூறிய செயல்களை செஞ்சு அதை எல்லாத்தையும் உன்கிட்டயே அர்ப்பணித்து ஞானத்தை அடையணும். வேதத்தால புறக்கணிக்கப்பட்ட எந்த செயல்லையும் என்னோட மனம் வாக்கு செல்லாமல் இருக்க நீ தான் பாத்துக்கணும். அவ்வாறு விலக்கப்பட்ட ஏதாவது ஒரு செயலை நான் செய்ய நேர்ந்தால் அதையும் உம்மிடமே சமர்ப்பித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பிரபுவே குருவாயூரப்பா, உம்ம தொழுவதும் ஒரு வகையான கர்ம யோகம்தான் இல்லையா? அழகானதும் சத்வ வடிவானதுமான ஒரு மூர்த்திய கல்லிலோ மண்ணிலோ மனதிலோ தியானம் செஞ்சு சக்திக்கு தகுந்தபடி பரிசுத்தமான சந்தனம் முதலிய வாசனை பொருட்களாலும் பூக்களாலும் தினமும் பூஜை செய்து உன்னோட அருளை வேண்டணும். பெண்களும் மற்ற சிலரும் அறியாமையினால உன்னோட கதைகளை கேட்காம இருக்கிறாங்க. அவங்க இரக்கத்துக்குரியவங்க. இப்போ விவசாயிகள் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு முழு நேரமும் விவசாயம் பண்றதுலே போயிடுமே தவிர உன்னை நினைக்க ஒரு சிறு நாளிகை கூட இருக்காது. பெண்களும் தன்னோட அலுவல்களை, அதாவது தன்னோட குடும்பத்தாரை கவனிக்கிறதுலே நேரம் போயிடுமே தவிர உனக்கு உன்னோட நாமத்தை சொல்லி பூஜை செய்ய கூட நேரம் இருக்காது. ஏன்னா பூஜைக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் அவங்க செய்வாங்க. ஆனா உன்னோட நாமத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொன்னாலே அது பெரிய விஷயமா இருக்கும். ஆனா அவங்க இதை அறியாம செஞ்சா கூட அவங்களுக்கு நீ பலனை தருவ. அவங்களோட கர்மங்களை செஞ்சா மட்டும் போதும் இல்லையா? அந்த கர்மத்தை உன்னோட பேரை சொல்லி செஞ்சுட்டு உனக்கே அர்ப்பணம் அப்படின்னு செஞ்சா போதும். ஆனா உயர்குலத்தில் பிறந்து உம்முடைய திருவடிகளை அடைந்தும் அமைதி இல்லாதவங்களா இருப்பவங்களை நினைச்சுதான் நான் கொஞ்சம் வருத்தப்படுறேன். பிழைப்பிற்காக யாகம் செய்து கொண்டு பல முறை உம்முடைய பெருமைகளை பற்றி கேட்டிருந்தும் உம்முடைய பெருமைகளில் நாட்டம் இல்லாம படிப்புனால கர்வம் கொண்டு இருப்பதனால அவங்க தவறுக செய்யறாங்க. தாங்கள் அவங்களை போல என்னையும் மாத்திராம இருக்கணும்னு நான் உங்களை வேண்டிக்கிறேன்.
குருவாயூரப்பா, பக்தியற்ற சிலர் உம்முடைய பக்தர்களை நிந்திக்கிறாங்க. இவன் செஞ்ச பாவங்களை மறைக்கத்தான் கிருஷ்ணா ராமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். வெட்கமே இல்லாம இவன் பிதற்றுகள்னால நான் பல விஷயங்களை சொல்ல முடியல. வீண் பொழுது போக்கும் என்னோட சகோதரன் விஷ்ணுவை வழிபடுறான் அப்படின்னு உண்மையான பக்தர்களை பரிகாசம் செய்யறாங்க. அவங்கள போல என்னையும் செஞ்சிடாம இருக்க உன்ன வேண்டுறேன் குருவாயூரப்பா அப்படின்னு பட்டத்திரிகள் சொல்றாரு. கிருத யுகத்துல ஒளி பொருந்திய வெண்ணிறத்துல உள்ள பிரம்மச்சாரியின் வடிவை உடைய உம்மை மக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? தவங்களை செஞ்சு மகிழ்விச்சாங்க. திரேதா யுகத்துல சிவப்பு நிறத்துல இருந்த ஒன்ன யஞ்ஞ புருஷனாக யாகங்கள் மூலம் பூஜைகள் பண்ணாங்க. அதே துவாபர யுகத்துல சங்க சக்கரம் தரித்த நீலமேக சியாமளனாக இருக்கிற ஒன்ன அந்த வடிவத்துல வணங்குனாங்க. கலியுகத்திலேயோ நீலவண்ணனாக உம்மை நாம சங்கீர்த்தனத்தால வழிபடுறாங்க. இதத்தான் திருநெடுந்தாண்டகத்துல திருமங்கையாழ்வார் அழகா சொல்றாரு. ஒரு வடிவத்து ஓர் உரு என்று உணரல் ஆகாது, ஊழிதோறும் ஊழி நின்று ஏத்தலல்லால் கருவடிவில் செங்கண்ண வண்ணன் தன்னை கட்டுரே யார் ஒருவர் காண்கிற்பாரே. அதாவது ஒவ்வொரு ஊழியிலும், அதாவது யுகத்திலும் நீ வேறு வேறு நிறத்துல வர்ற அந்த ஒவ்வொரு யுகத்திலையும் உன்னை வேறு வேறு விதமா வழிபடுறாங்க அப்படிங்கிறத அந்த ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஏர் உருவில் மூவருமே என்ன நின்ற இமையவர் தம் திருவுரு வேறு என்னும் போது அப்படின்னு சொல்லி மூன்று வெவ்வேறு உருவமா இருந்தாலும் வெவ்வேறு வடிவமா இருந்தாலும் சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு அந்த மூன்று வடிவமாவும் நீதான் இருக்க, முகில் வண்ணனா நீ நீல நிற மேனியனா இருக்க அப்படின்னு சொல்லியும் பாடுறாரு. ஹே குருவாயூரப்பா, முரணை வென்ற முராரியே, இவ்வாறாக கலியுகம் மேன்மையுடன் விளங்குது. ஏன்னா கலியுகத்துல சிரமமே இல்லாம நாம சங்கீர்த்தனத்தால் உம்மை தொழுவதால் உம்முடைய அருளை மக்கள் ரொம்ப சீக்கிரமாவே பெறாங்க. அதனாலேயே மற்ற யுகங்களில் பிறந்தவர்கள் கூட மீண்டும் கலியுகத்தில் பிறக்க விரும்புகிறார்கள். எல்லாவற்றையும் அளிப்பவனே, இக்கலியில் புண்ணியவசத்தால் பிறந்த எங்களை விஷத்தை போன்ற இந்திரிய சுகங்களை காட்டி எங்களை ஏமாத்தாத. ஏன்னா இந்த அஞ்சு புலன்களால தான் நாங்க ஈர்க்கப்பட்டு அதற்குரிய சுகங்களால நாங்க உழலப்பட்டு இந்த பிறவியிலிருந்து மீளாம இருக்கோம். உன்னோட நாம சங்கீர்த்தனம் நாங்க சொன்னோம்னா இந்த கலியுகத்திலிருந்து நாங்க விடுபட்டு உன்னோட திருவடியை அடைய ரொம்ப சுலபமா இருக்கும். இந்த கலியில உம்மிடம் பக்தி கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. திராவிட தேசத்துல இன்னும் அதிகமா இருக்காங்க. காவிரி, தாமிரபரணி, வைகை போன்ற ஆற்றின் கரைகளிலும் மேற்கு நோக்கி ஓடும் நதிகளின் கரைகளிலும் மிகவும் அதிகமாகவே இருக்காங்க.
நானும் இந்த பகுதியில பிறந்தவன், உம்மிடம் சிறிதளவு பக்தி கொண்டிருக்கிறேன். ஹே கிருஷ்ணா, ஆசை என்னும் கயிற்றால் என்னை பிணைத்து என்னை ஏமாற்றாதே. உம்மீது கொண்ட பக்தி முழு முழுமையடைய நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு பட்டதிரிகள் கேட்கிறாரு. இதத்தான் ஸ்ரீ பாகவதத்திலையும் அங்க வியாச பகவான் இந்த மாதிரி திராவிட தேசத்துல பக்திமான்களான ஆழ்வார்கள் பிறப்பாரு அப்படின்னு சொல்லி முன்னமே சொல்லியிருக்காரு. கலௌ கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணாக க்வசித் க்வசித் மகாபாக திரமிடேஷு பூரிச்சஹ தாமிரபரணி நதி யத்ர கிருதமாலபயஸ்வினி காவேரி ச மகாபாக பிரதிசச்ச மகாநதி. அனைத்து ஆழ்வார்களும் முதன்மையான நம்மாழ்வார் மற்றும் பாகவத சேஷத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற மதுரகவி ஆழ்வார் அவரோட சீடர் தான் ரெண்டு பேரும் தாமிரபரணி கரையில அவதரிச்சாங்க. பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் ஆகியோர் வைகை ஆற்றங்கரையில. முதல் மூன்று ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரும் பாலாற்றங்கரையில. காவிரி நதிக்கரையில தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார். கேரளாவுல பெரியாறு நதிக்கரையில குலசேகர ஆழ்வார் அப்படின்னு இத்தனை ஆழ்வார்களும் இந்த கலிக்காலத்துல திராவிட தேசம் பக்கத்துலதான் அவதரிப்பாங்க அப்படின்ற குறிப்பு ஸ்ரீமத் பாகவதத்துல வியாச பகவான் நமக்கு அருளி செஞ்சுட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்ல, முன்னொரு சமயம் பரீட்சித்துற ஒரு அரசன் தர்மத்திற்கு தீங்கு செய்த கலி புருஷனை கொல்ல வாள உருவுனான். கலியிடம் நற்குணங்கள் இருந்ததுனால அவனை கொல்லாம விட்டான். இக்கலியுகத்துல உமக்கு செய்யும் தொண்டுகள் ரொம்ப விரைவிலேயே பலனை கொடுக்குமா. தீய செயல்கள் பலன் கொடுக்கறதில்ல. கலிபுருஷன் உம்முடைய பக்தர்களிடம் பயப்படுவான். அதனால தங்களை தொழுவதற்கு முன்னரே பக்தர்களுக்கு நோய் முதலியவற்றை கொடுத்து பக்தியை தடை செய்யறான். கலிபுருஷனால செய்ய முடிஞ்சது இவ்வளவுதான். ஆனா நீயோ அவன் செயலை கூட செய்ய விடாம எங்களை பக்தின்ற அந்த வெள்ளத்துல ஆழ்த்தி எங்களோட நோய்கள்லாம் போக்கி எங்களுக்கு அந்த நற்காரியத்தை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறாரு பட்டதிரிகள். பரீட்சித் மகாராஜா கலிபுருஷன் கிட்ட தர்ம தேவதையை காப்பாற்றும் போது நீ பத்து இடங்கள்ல இருக்கலாம், அதாவது தங்கம் இருக்கிற இடம், பொய் சொல்ற இடம், ஆஹ் விலை மாதுகள் இருக்கிற இடம், இந்த மாதிரி ஒரு பத்து இடங்கள்ல நீ இருக்கலாம். அதை விட்டுட்டு நீ எந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால கலிபுருஷன் ரொம்ப சந்தோஷமாக இருந்து மற்ற இடங்கள்ல அவன் தொல்லை கொடுக்கறதே இல்லை. அதனால இந்த கலிக்காலத்துல நாம சங்கீர்த்தனம் பண்றதுக்கு ரொம்ப ஏதுவா பக்தி மார்க்கங்கள் நிறைய இருக்கு. கோவில்கள்லாம் கலிபுருஷன் இருக்கிறதே இல்லை. அதனால நம்ம அந்த பக்தி மார்க்கத்தை கர்மயோகமா கடைபிடிச்சு நம்மளோட கர்மங்களை செஞ்சு பலனை அந்த இறைவனுக்கு கொடுத்துட்டு நம்மளோட பக்தியை வெளிப்படுத்தணும்னா கண்டிப்பா நாம அந்த இறைவன் திருவடியை அடையலாம் அப்படின்னு பட்டதிரிகள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எங்கும் நிறைந்தவனே இந்த கலியுகத்துல ரொம்ப முயற்சி இல்லாம தங்களுடைய அருளை பெற்று முக்தி அளிக்கும் எட்டு வழிகளை முனிவர்கள் உபதேசிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா கங்கை. கங்கையில நாம குளிச்சு வர்றது, கீதையை படிக்கிறது, காயத்ரி படிக்கிறது, துளசி எடுத்து அர்ச்சனை பண்றது, கோபி சந்தனம் விடுறது, சாலக்கிராம பூஜை செய்யறது, ஏகாதசி விரதம் இருக்கிறது, உன்னோட நாமமான அஷ்டாட்சரம் சொல்றது, இது எல்லாமே இந்த கலிகாலத்துல முக்தி அடைகிறதுக்கான முயற்சிகள். இந்த எட்டு விஷயங்களிலும் பற்றுள்ளவனாக என்ன நீ ஆக்க வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. எங்கும் நிறைந்தவனே, எல்லா கர்மங்களையும் தொலைத்து உம்மிடம் சரணடைந்தேன். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் கடன்படுவதோ பணி செய்வதோ இல்லை. தாங்கள் அவனது மனதில் குடிக்கொண்டு அவனது பாவங்களை முற்றிலுமாக போக்குகின்றீர். குருவாயூரப்பா, அதனால என்னோட பாவங்களினால் உண்டான எனது துன்பங்களை நீங்க போக்கி எனக்கு பக்தியை அளிக்கணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். இந்த தசகத்து மூலமா பக்தின்ற ஒன்ன நாம கர்மங்கள் செய்யறது மூலம் செய்ய முடியும், அதனால நம்மளால எளிதா அவனை அடைய முடியும் அப்படிங்கிறத அந்த கர்ம பக்தியோட எளிமையையும் இந்த கலிகாலத்துல நாம சங்கீதத்தோட மகிமையும் சொல்லி இந்த தசகத்தை பூர்த்தி செய்யறாரு. நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவஸ்தும் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவ புத்தியாத்மனாவா பிரகிருதி சுபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.